உணர்வுகள். யாருக்கு கபம் இருக்கிறதோ, நல்ல நல்ல கபம், அவர்களுக்கு உண்மையான அன்பு கிடைத்து விடுகிறது. பாருங்க, சின்ன வயசுல யாருக்கு நல்ல கபம் ஏற்பட்டதோ அவங்க திருமணத்திலும் ஒரு மகிழ்ச்சி ஏற்படும், நல்ல உறவு ஏற்படும், ஒரு அன்பு இருக்கும். யாருக்கு கபத்திற்கு பதிலாக கபதோஷம் இருக்கிறதோ அவங்களுடைய திருமணம் ஃபெயிலியர், அது ஒரு தோல்வி. அதே மாதிரி செயல்பாடுகள், அவங்களுடைய செயல் எப்படி இருக்கும்? யாருக்கு கபம் இருக்கிறதோ அவங்களுடைய செயல் எப்படி தெரியுமா இருக்கும்? எப்பவுமே பிறருக்கு உதவி செய்யறது, அதுல அவங்களுக்கு ஒரு நாட்டம் இருக்கும். அப்புறம் நல்லா அன்போட பழகுவாங்க, தலைமைத்துவம் இருக்கும். புரியுதுங்களா? பாருங்க, இயேசு நல்ல ஆயன் சொல்றோம். ஆயன் என்பது அவர் ஒரு தலைவர், ஆடுகளை வழி நடத்துகிறார். ஆனா அவரு ஆடுகளை கொடுமைப்படுத்தும் ஆயன் கிடையாது, நல்ல ஆயன். அப்ப யார் யாருக்கெல்லாம் நல்ல கபம் இருக்கிறதோ அவர்கள் நல்ல ஆயனாக அவர்கள் வாழ்க்கையிலே இருப்பார்கள், ஆண்கள் பெண்கள். ஆகவே அவங்களுக்கு ஒரு தலைமைத்துவம் இருக்கும், நல்லா நல்ல தலைவர்களாக இருக்க முடியும். ஆனால் அன்பு கலந்த ஒரு தலைமைத்துவம், பணிவிடை செய்கின்ற ஒரு தலைமைத்துவம், பிறரை ஆதிக்கம் செலுத்துகிற தலைமைத்துவம் கிடையாது. இது போன்று யாருக்கு அந்த அன்பு சரியா கிடைக்கலையோ அவங்க தான் என்ன என்ன பண்ணுவாங்க, கணவன் மனைவியை அடக்கி ஆளுதல், அல்லது மனைவி கணவரை அடக்குதல், இது போன்று. புரியுங்களா? அப்புறம் அவங்க வந்து வேலை செய்யும் போது அவங்கள மேனேஜர் ஆக்கிட்டா போதும், எல்லாரையும் சர்வாதிகாரி போன்று அவர்கள் அடக்குவார்கள். இவங்களுக்கு ஒரு தலைமை பண்பு பிடிக்கும், ஆனால் என்ன பண்ணுவாங்க, சர்வாதிகாரிகளாக மாறிவிடுகிறார்கள் அல்லது அடிமைகளாக மாறிவிடுவார்கள். அவர் என்ன பண்ணுவார், பேரு தான் தலைவர், ஆனா ஒரு எலியாக நடந்து கொள்வார். மற்றவங்க புலிகளாக மாறிவிடுவார்கள்.